ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்த ஒரு குட்டி கதை. ஒரு ராஜா அழகான குதிரை ஒன்று வளர்த்து வந்தார். அந்த குதிரைக்கு தான் இன்னும் அழகாக ஆகணும் என்று ஆசை வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிச்சு. கடவுள் குதிரையின் முன்னே தோன்றி, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள் என்றார். குதிரை, நான் இன்னும் அழகாக ஆகணும், அதனால என் கழுத்தை நீளமாகவும் என் கால்களை நீளமாகவும் படைக்க வேண்டும் என்று அது கேட்டது. கடவுளுக்கு குதிரை கேட்ட மாதிரியே கழுத்தை நீளமாகவும் கால்களை நீளமாகவும் படைத்தார். குதிரை இப்பொழுது ஒட்டகம் மாதிரியே ஆகிவிட்டது. தன் உருவத்தை பார்த்த குதிரைக்கு அழுகை வந்துவிட்டது. ஐயோ கடவுளே, என்னை பழைய மாதிரியே மாற்றி விடுங்கள் என்று அது கெஞ்சி கேட்டது. நீ விரும்பிய மாதிரிதான் உன்னை படைத்துள்ளேன், பிறகு ஏன் நீ வருத்தப்படுகிறாய் என்றார் கடவுள். ஒவ்வொருவரையுமே ஒவ்வொரு விதமான படைத்துள்ளேன். உன்னால் தரையில் வேகமாக ஓட முடியும், ஒட்டகத்தால் பாலைவனத்தில் விரைவாக ஓடவும் முடியும், அதிகமாக பொதி சுமக்க முடியும். அழகு வேண்டும் என்று மேலும் மேலும் ஏதாவது செய்ய நினைத்தால் இப்படித்தான் போய் முடியும் என்றார். அழகு என்பது உருவத்தில் அல்ல, நாம் செய்யும் செயலில்தான் ஒளிந்து உள்ளது.